வணக்கம் வெல்கம் டு மேங்கோ சிட்டி கிச்சன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்களுடைய பொங்கல் கொண்டாட்டம் மேங்கோ சிட்டி கிச்சன் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் பொங்கலோ பொங்கல் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் pongalo pongal o n g a l o pongal pongalo pongal o உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, நன்றி வணக்கம்